வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கட்சி பதவியெல்லாம் தேவையில்லை எனக்கு, காட்பாடிதான் குறி என்று துரைமுருகனின் பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்காக தான் இன்னும் பத்து மாதங்களே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளி வருகிறதா. அந்த வகையில்தான் திமுக பொதுச் செயலராக துரைமுருகனின் அவர்கள் பதவி பறிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் பேச்சுக்கள் அடிபடுகிறதா. இதையெல்லாம் கண்டு காணாமல் இருக்கும் அவர் கடந்த சில நாட்களாகவே காட்பாடி தொகுதியில் முகாமிட்டு அங்குள்ள மக்களையெல்லாம் வீடு வீடாக சென்று அவர் குறைகளையெல்லாம் கேட்டிருந்து, அது மட்டுமின்றி ஓரணியில் தமிழ்நாடு என்ற பேரணியில் அவர்கள் மக்களை சந்தித்து அவர்கள் பரப்புரை செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டு வருகிறதாம். இந்த நிலையில்தான் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டதோடு கட்சி நிர்வாகிகளை அழைத்து தனித்தனியாக சந்தித்து பேசி வருகிறார் துரைமுருகன் அவர்கள். இந்நிலையில்தான் அவர் காட்பாடி தொகுதி மட்டுமே கட்டாயம் போட்டுவிடுவார் என மக்கள் பார்வையாகவும் இருக்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.